வர்றீங்களா? வாங்க.
ஐயா, அதே மாதிரி அந்த பிள்ளை.
உங்களுக்கு வயசு எத்தனைங்க ஆகுது?
எனக்கு 65.
65. எங்கேயும் போக முடியல, வர முடியல. ஆ.
எல்லாம் நம்ம அள்ளணும். நான் தான் அள்ளணும்.
நீங்கள் தான் அவருக்கு எல்லாமே நீங்கள் தான் பார்க்கணும்.
எல்லாமே இந்த எல்லாமே எடுக்கணும்.
நீங்கள் தான் எடுக்கணும். கழுவி கிழுவி எல்லாத்தையும் எடுக்கணும்.
எந்த வீட்டுக்கு போகலாம்.
ஆமாம், அதான் உங்களை அவர் பையனும் சிரமப்படுறாரு, தகப்பனார் நீங்களும் சிரமப்படுறீங்க.
ஆமாம்.
உங்கள் ரெண்டு பேர்த்தையும் உங்க பார்க்குறாங்க.
ரெண்டு பேர்த்தையும் தான் சாமி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, நம்ம மக்கள்கிட்ட சொல்லுவோம். அன்னதானத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணாங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேளைக்கும், காலைக்கும் மதியத்துக்கும் ஏதாவது ஏற்பாடு பண்ணுற மாதிரி செய்வோங்கய்யா.
ஆ சரி.
ஆமாம்.
இந்த முருகன் வந்து கொடுக்குறாங்களா?
ஆமாம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் தகவல் சொன்னாங்க, இந்த மாதிரி அப்பாவும் மகனும் சிரமப்படுறாங்க.